என்ன மாம்சு நல்லா தூங்குற போல. இந்த புது செல்ஃப் டிஃபென்ஸ் ஒன்று கத்திருக்கேன், அதை பார்க்கறியா? ஷூ எந்திரி. அடே எலும்புருக்கி பழ, உனக்கு சேட்டையா? இதே மாதிரி நான் உன் மேலத்தா உடனே நீ சாணி சந்தைக்கு போயிடும், ஓடி போயிடும். என்னையெல்லாம் கொஞ்சம் மாட்டேன். அந்த தனி பையில மட்டும் தூக்கி வச்சுட்டு கொஞ்சம் உனக்கு பொசு பொசுன்றது தத்தியம் பிடிக்கும் பார். அன்னைக்கு இழந்த பழம் விற்கிற ஆயாட்ட ஒரு ரூபா பாக்கி வச்சுட்டு போனேன்ல, அந்த கடனை நானே கட்டுனேன். அந்த நன்றியோடு இல்லாம அவனை கொஞ்சம். நீ வச்சிருக்க ஸ்நாக்ஸ்லாம் அவன் கலாந்து கலாந்து தின்று கொளுத்து போய் கிடைக்க. அவன் நல்லவனா போயிட்டே, நான் கெட்டவனா போயிட்டேன். I don't like your attitude, please go. அடே இந்தி தர பயில எப்படிரா? அதானண்ணா சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு சாப்பிடுண்ணா உடம்புல பலு வரும், ஸ்லிம்மா இருக்கலாம், இப்படி போயிடலாம். நீ பழைய சோறு வெங்காயமும் தின்று பாரு, அருவி ஊற இப்படி கதவை திறந்துட்டு போயிடலாம். போடா லூசு பழ. சப்பாத்தியும் உருளைக்கிழங்கும் போடா. டேய் கொலிக்ஸ் மறு கரெக்டாக எடுத்துட்டே வந்திருக்கோமா? மணி என்ன ஆச்சு? நேரம் போயிருப்பாளுங்களா? ஏ உதனே வாங்க, வர்றீங்க. முன்னாடி போறது ஆளு, பின்னாடி போறது ஆளு.
Your I no need to get.
செத்தம்யா உன் பொண்டாட்டி வந்துட்டாயா? நல்ல தூக்கமா? நல்லா தூங்குறியா? இது உனக்கு. Kamal sir, Kamal sir, period முடிஞ்சு போய் போல் அடிங்க, உங்க வேலையை போய் பாருங்க. இந்த போர் அடிக்கிறதா என்னோட வேலையா? ஒவ்வொரு பீரியட்லையும் போல் அடிச்சுக்கிட்டே இருக்கேன். இந்த மேக்ஸ் வாத்தியார பாடுற போர்டில் எல்லாத்தையும் கிறுக்கி வச்சுக்கிட்டு, சார் உங்க பீரியட் என்ன முடியலையா? பாஷாபாய் உன் ஊழ வேலையை காமிச்சிட்டே பாஷாபாய் பல்ல காட்டாத. வாழைப்படத்திலிருந்து உனக்கு இதே வேலையா போச்சு. என் மொபைலில் நெட்வொர்க் வரல, அதான் என்னன்னு தவறுல ஏறி பார்க்க வந்தாத்தான் சரி. ஆ ராபூத்தன் நல்ல கனி, நல்ல கனி. ஆஹா என்ன ருசி. இன்னொரு ராபூத்தன். ஆ நல்ல கனி, நல்ல கனி. ஆஹா என்னடா வந்துக்கிட்டே இருக்கு, கொடுத்துக்கிட்டே இருக்கு. இல்ல இன்னும் ஒரு மாங்கனி, இதுவும் நல்ல கனி தான். இன்னொரு மாங்கனி, இதுவும் நல்ல கனி தான். ஆஹா கறிக்கு கூட விட மாட்டேங்கிறானே. ஆஹா டீ கையை பத்துறடா மக்காச்சோளம். இந்த ரெண்டு கையை ரெண்டு காதே இருக்கு. முதவி எங்கிட்டு வைக்கிறது? வா எடுத்துட்டு போ. உசுப்பை உசுப்பலை நான் கிளம்புனேன். ஆள ஒரு இது எந்த நாகரி நாயோ டவருக்கு நடுவுல கரப்பறையை குச்சி வச்சிருக்கேன். இதை ஆட்டி பிச்சா தாண்டா எனக்கு டவர் கிடைக்கும். ஒட்டச்சு. இந்த மெயின்டெனன்ஸ்லாம் என்னடா பண்றீங்க? எவனும் ஒருத்தன் கடப்பாறையை குச்சி வச்சிருக்காண்டா. ஏய் அம்மா சுக்கு சுக்குன்றது உன்னை விட மாட்டேன்டா, என் உயிரே போனாலும் உன்னை விட மாட்டேன்டா. இங்கடி காலை கிளப்பி ஓட பார்க்குற, உன்னை தேடிக்கிறவே எங்களுக்கு வேலையா போச்சு. அவதான் உன்னை பிடிக்கலன்னு தெரில, அப்புறம் மயிர் ஓடுற. ஒருதலை காதலோ? வாடா உள்ள வாடா, உள்ள வாடா, எங்கடா ஓடுற? அதனை நான் என் 7 70 வயசாச்சு காலை கிளப்பி ஓட பார்க்குறேன். இந்த நம்ம ஓனர் செட்டையை பார்த்தியாடா? 100 மூட்டை சிமெண்ட்டை மூணாவது மாதிரில ஏற்றுன்னு சிக்கன் நூடுல்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு கோழி கொஞ்சம் நூடுல்ஸ் மேலே உட்கார வச்சு இதேன் சிக்கன் நூடுல்ஸ்ன்றேன். போய் தொலை சனினே, பெயின்ட்டு தொலைஞ்சிடாதப்பா, இதுவும் கிடைக்காம போயிடும். ஹண்டி ஒரு சின்ன பையன் ஒத்தையில வந்தா இப்படி அடிப்ப?
ஐயோ, இது தண்ணி பிறந்த பொண்ணு, நீங்க அழகான பொண்ணு. ஐஎம்சியில போராடுங்க, ஐஎம்சியில போராடுங்க, வன்முறையை கையாளாதீங்க. உனக்காக சண்டை போட்டா இந்த டை அத்தடி அக்கா இவங்க பெரிய கோபக்காரியா இருப்பா அவரே. யோ ஓனரு, மணி 11 ஆகுதியா? என்ன எங்களுக்கு சாப்பாடு வைக்காம வாழ்த்த கடலையை போட்டுக்கிட்டு இருக்கியா? இரியா, உனக்கு ஒரு பானம் கிளப்பிக்கிறேன். ஐயையோ ஓனரே, கையே கதவு கிடையிலே வைப்பாங்க. என்னையா டான்ஸ் ஆடுவேன்? ரொம்ப வலிக்குதா? சரி சரி வா, எங்களுக்கு சாப்பாடை போடு. ஓவரை சிம்பத்தி கிரியேட் பண்ணாதேயா, வாயா. என்னது அது? அத்தடி அத்தான் பேதி மாத்திரை. அந்த அன்னைக்கு இந்த மாத்திரையை கொடுத்து தான் எனக்கு நிற்காம போச்சு. நீ முடிச்சவனே திருப்பி அதே தூக்கிட்டு வர்ற. நான் என்னையப்பா நெஞ்சேன் உனக்கு? போத அந்த சனியை தூக்கி போட்டு போயா. மத நீ மத உனக்கு எப்போ பாசம் வராது. நான் சாப்பிடும் போதே உனக்கு பாசம் வரும். போடி மசு, பொடி பொடி.